காணிகளை அடாத்தாக பிடிச்சு ஒருவர் அதிகாரம் செலுத்தி அவங்கள வெளியேற்றி இருக்கிறாங்க. இது சம்பந்தமாக நான் ஈச்சேரி அந்த தடானைக்கு போன நேரத்தில் அந்த சனங்கள் மிகவும் கவலைப்பட்டு இந்த கம்ப்ளைண்ட் எங்களோட டிஎஸ்க்கு சொல்ல சொல்லி சொன்னா தங்களோட காணி தான் அதன்னு ஒரு தனிநபர் தான் அந்த காணியை வச்சிருக்கிறார். ஆகவே நான் டிஎஸ்க்கு நான் அந்த இடத்துல இருந்து நான் போன் பண்ணி சொன்னேன். நான் அப்ப உடனே டிஎஸ் சொன்னவர் அவங்கள ஒரு தடவை அனுப்பி விட சொன்னவர். இன்றைக்கு தான் நான் அந்த சனங்கள் இப்ப வந்தவர்கள் சந்திரமணியும் சந்திரமதியன்னு சொல்லி இப்ப நான் வரக்குள்ள வழியில கண்ட நான் தயவு செய்து இந்த சனங்கள் காடு கஷ்டப்பட்டு காடு வெட்டி எடுத்த காணியை ஒரு தனிப்பட்ட நபர் இப்போது அபகரித்துக் கொண்டு அட்டகாசம் பண்ணி கொண்டு இருக்கிறார். ஆகவே அந்த தனிநபரிடம் இருந்து அந்த கஷ்டப்பட்டு காணியை உருவாக்குற அந்த சனங்களுக்கு அந்த காணியை பெற்றுக் கொடுக்கிறதுக்கு இந்த எங்களோட சேர்மன் உட்பட இந்த பிரதேச செயலாளர் மற்றும் நாங்களும் கூட்டாக அதுக்குரிய ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். உங்களுக்கு விளங்கியிருக்கும், ஈச்சேரியில தடானை என்ற இடத்துல அபகரிக்கப்பட்ட காணி. அப்ப அது விடயமாக நான் நினைக்கிறேன் இப்ப சண்முகநாதன் அவர்கள் கொஞ்சம் அந்த விஷயத்தை கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஏழைகள் கரண்ட் அடிச்சு கூட செத்துருக்காங்க. கரண்ட் வேலியை சட்டவிரோத ரெண்டு பேரும் செத்து. இன்னும் அந்த மக்களுக்கு அண்டும் அதிகாரத்தோட முடிவட்டது. இன்றைக்கு அதிகாரம் அதுல பாயுது.
ஆறு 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 ஆறுன்னு சொல்லுங்க.
முன்னாள் பிரதி அமைச்சர் விளக்கத்தை
ஆ
முதல் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி பிரதி அமைச்சராக இருந்தவர்
சொல்லுங்க.
ஆனா.
இவர் கருணா என்று சொல்லப்படும்.
கிழக்கு தமிழர் கூட்டமைப்பில் இணைஞ்சம்
அப்ப இந்த அதாவது இது சம்
சார் சார் என்னண்டா அந்த விளக்கம் சம்பந்தமாக இன்றைக்கு சந்திச்சவங்க அந்த அவங்க அவங்கள சரியான அச்சுறுத்தலாக உங்களை உங்களோட உயிர் போகிற அளவுக்கு உங்களை இல்லாம ஆக்குவேன் என்றெல்லாம் பெரிய அச்சுறுத்துறாராம்.
ஓ.
வீடியோ எடுக்கிறனாலும் எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. மக்களுக்கு வந்து நாங்க நாளைக்கு சுட்டாலும் எல்லாம் கடத்துவாங்களோ அது தெரியாது, அது ஒரு சைட்ல இருக்கட்டும்.
எடுங்க.
பதிமூன்று பேரு சனம் ஏழு அவங்களோட காணிய அடாத்தியாக முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் அவர்கள் பிடித்திருக்கிறதாக கம்ப்ளைண்டா இருக்கு. ஜனாதிபதி கௌரவ ஜனாதிபதி அவர்கிட்ட இருந்து கடிதமும் வந்திருக்கு. அதை விடுவிச்சு கொடுக்க சொல்லி சம்பந்தமாக கௌரவ சேமன் இதுக்குரிய நடவடிக்கை எடுத்து ஏழைகளுக்கு அந்த காணியை பெற்றுக் கொடுக்கணும் என்று அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
துரிதமான நடவடிக்கை தான் அந்த மக்களுக்கு.